அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆதாரம் எல்லா ஆதாரத்தையும் நீ கேட்ட அண்மையில் கூட ஐயா கருணாநிதி அவர்கள் எழுதின புத்தகத்தை நீங்கள் அரசுடமே மேயக்கிறீங்க ஐயா காப்பா ராவாணன் ஐயா கின்குலாப் போன்ற எண்ணற்ற எழுத்தாளர்கள் அவர்களுடைய எழுத்துக்களை எல்லாம் நீங்கள் அரசுடன் மேயக்கிறீங்க ஏன் பெரியார்கள் ஆதாரமா எடுத்து எடுத்து காணொலிகளை போடுறோம் அப்புறம் பாஜக பிறந்த நாள் செய்தியில என்னுடைய பிறந்த செய்தி அப்படின்னு வெளியிட்டது விடுதலையில் பார்ப்பனர்கள் நம்ம கீழான மக்கள் அப்படின்னா நமக்கு கீழான சாதி மக்கள் முகமது இஸ்லாமியர்கள் கிறித்தவர்கள் இவர்கள் எல்லாம் நமக்கு எதிரிகள் இந்த கும்பல்கள் இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள் நமக்குங்கிறதுல யார் யார் நமக்குங்கிறது யார் பார்ப்பனன் எதிரி நம்மில் கீழானவர் அந்த கீழானவன் யார் நம்மில் எவனும் கீழா இருக்கக்கூடாது அவனை மேலே உயர்த்தி விட வேண்டும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது அதானே உங்க கோட்பாடு சமதர்ம சமூகம் சமத்துவம் அதானே சமூக மாற்றம் அதானே சமூக முன்னேற்றம் சமூக சீர்திருத்தம் நமக்கும் கீழே உள்ளவர்கள் கீழானவர்கள் கிறித்தவர் இஸ்லாமியர் இவரெல்லாம் எதிரின்னா அப்ப நம்மிடம் அது எங்கே அந்த எந்த இனம் எந்த இனம் நம்மில் கீழானவர்கள் நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா இதை விட கொடியை தீண்டாமை சிந்தனை ஏதாவது உண்ட அது யாரும் உங்களை கீழானவையாரு யாருன்னு சொல்லு அதனால அம்பேத்கர் மாதிரி இல்ல எனக்கு நான் யாருக்கு அடிமை இல்லை எனக்கு யாரும் அடிமை இல்லை அந்த கோட்பாடு மாதிரி இல்லையே நம்மில் கீழானவர் அதை யார் இந்த சான்று கேட்கிற விளக்கம் கேட்கிற பெருமக்கள் இல்லை இந்த திராவிடம் தான் இந்த பெரியாரிய கோட்பாடு தான் இந்த திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்ற கிறித்தவ இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாமியர் கிறித்தவர்கள் எதிரிகள் என்று சொல்றதை எப்படி இஸ்லாமியெல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சு சொன்னதை எப்படி எதிர்க்கிறீங்க எப்படி எதிர்க்கிறீங்க பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு மோமதே இருக்கு அப்படி கூட சொல்ல துளுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமம் சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் சான்று கேட்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருங்காலிகள் பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல தமிழர் பேசுறது இன துவேசம் இன எதிரிகள்னா யாருக்கு எதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள் பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்திற்கு எதிரினா யார் திராவிடன் யார் திராவிடன் அது அப்படி தமிழர்கள் இங்கேயுமே ஒரு திராவிட இன தனியா இருக்கா தனியா இருக்கா இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களை எல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்க இல்ல அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா வள்ளுவன் வந்தான் கம்பன் வந்தான் கபிலன் வந்தான் இளங்கோ வந்தான் அவை அறிவு மூதாட்டி வந்தால் இத்தனை இலக்கியங்கள் இத்தனை காப்பியங்கள் இதெல்லாம் வந்தது உலகிலே ஆக சிறந்த வாழ்வில் நன்னறி வகுத்து கொடுத்திருக்காங்க வள்ளுவன் உலகம் புற கொண்டாடிக்கிட்டு இருக்கும் அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களா குப்பையா இலக்கியத்துல பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒண்ணு அதையெல்லாம் நீங்க கூப்பங்கிறீங்க வாழுவன் ஒரு முட்டாப்பைய கம்பன் ஒரு முட்டாப்பையா அவன் ஒரு எதிரி இழந்த ஒரு எதிரி இதெல்லாம் எதிரிங்கிறீங்க படிக்கவே இல்லைங்கிறீங்க நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான் பாரு ஒரு காலம் தானே இப்ப எது சரி எது சரி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடுங்கிறான் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான் இவர்களை புரட்டு போய் பேசி தெரியல உண்மை வேறு இது புகழ்ச்சி இல்லைங்கிறான் நீங்கள முட்டால் ஒண்ணுமே படிக்கல அவன் முட்டால் திருக்குறள் திருவள்ளுவே ஒரு முட்டால் அப்படின்னா நீங்க எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுற மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு இருக்கா ஒரு முரண் இருக்கா ஒரு முரண் இருக்கா சிலைய ரெண்டு ஒன்னா வச்சா ஒண்ணாயிருமா ரெண்டு பேர் சிந்தனை ஒன்னா ஆனால் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர் இவர் என்ன இவர் யார் முதல்ல அவன் ஆகப்பெறும் தத்துவார்த்தவாதி இவர் யாரு தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு போறோம் அவன் உலக பொதுமைக்கான சித்தாந்தவாதி வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவாருங்களா அண்ணல் அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா ஒரு இனத்திற்கா உலக பொதுமைக்க சொல்லுங்க உலக பொதுமைக்க இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது போராடி தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா உலக பொதுமைக்க யூனிவர்சல் தாட்ஸ் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்திச்சது பேசியது எளிதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசினீங்க வாழ்நாள் முழுமைக்கு எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை இந்த சனியன்ல தானே இந்த தானே பேசுனீங்க அப்போ எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது ஆதார என்ட கல்வி எல்லாம் வச்சுக்கிட்டு வெளியிடுங்க நான் எடுத்து தரேன் ஆதாரம் இப்போ நான் வெளியிட்டு இருக்கிறோம்ல நாங்கள் என் பிள்ளைகள் வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் அரசுடைய ஆக்கிட்டு சரியான ஆண்மக் என்ட்டு ஆதாரம் கிடை தர எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழித்து முன்னாடி வந்த என் தாத்தன் பாட்டுனெல்லாம் நசுக்கி தள்ளிட்டிங்க இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் இது ஒருத்தன் எதிர் முடியாது கருத்தியலாகவோ அரசியலாவோ சும்மா வந்து பெய்க கூடாது

எதிரிகள் சரி இஸ்லாமிய கிருத்தவன் யாரு நீங்க யாரு பெரியார் நீங்க யாரு இங்க இருக்கிற இஸ்லாமிய கிருத்தவன் யார் அவ்வளவு இந்த மண்ணின் மக்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட பூர்வியுடைய மக்கள் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு போனவன் தெரியுமா தெரியாதா அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டவன் அவன் கொடுத்த இடஒதுக்கீடு தப்புன்னா எப்படி ஆனா இவங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும் எந்த இடத்துல எங்களுக்கு நின்று என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன உங்க கோட்பாடு தரிஞ்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்ப இந்த மொழியை நின்று நீங்க என்ன முற்போக்கு என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது இத்தனை எடுத்து வைக்கிற எதுக்குமே சான்று கேட்காது நீங்க இதுக்கு சான்று கேட்குங்க பெரியாரின் எழுத்துக்களை அரசோடமே ஆக்கிட்டு தரேன் இப்போ நான் தந்த தந்த பத்தல அவ்வளவுதானே வந்து கேளு நான் வீட்டுக்கு தனி சொத்தா ஆதாரம் கேட்டா அதுக்குள்ள தான் எடுத்து வெளியிடுங்க

நீங்கள் என் என் இன முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை வருது நீங்க நீங்க பெரியார் பேசினாரு பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினார் பெரியாரும் பெண்ணியம் பேசினாருன்னு பேசாம போயிருப்பான் பெரியார் தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டவள் பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லேன் பெரியாரை பேசுறவங்களுக்கு தான் இந்த பகுதில பேசுறேன் நீங்க நீங்க என்ன நினைச்சறீங்க இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டே வர நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லரார் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்கே பண்ணீங்க

திராவிடம் திருட அது என்ன திருடங்கிற ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற ஆமா குருட அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒருத்தனா தான் இருந்தேன் சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியல கட்டமைக்கிறேன் அதுக்கு கூறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிவானந்தா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கீழே விஸ்வநாத முத்தமிழ் காவலர் அன்னல் தங்கம் மறைமலை அடிகள் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தெய்வத்திரும முத்துராமலிங்க தேவர் காமராஜர் கக்கன் எல்லாத்துக்கும் மேல ஒருத்தருங்க எங்க பாட்டன் வாவு சிதம்பரனார் அவன் எல்லாம் ஒண்ணுமே செய்யல இவர் மட்டும்தான் இப்போ நீங்க ஒண்ணு கேளுங்க இங்க பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வளர்க்கறிஞர் தாத்தா வளர்க்கறிஞர் இவர் வளர்க்கறிஞர் யாரு எங்க பாட்டன் வாகுசி ஒரு தடவை நேர் நிற்கிறதுக்கு பலாயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்த பிறப்பில் இருந்து அந்த சொத்துக்களை எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழிச்சு மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பலோட்டிய தமிழன் என்று பெயர் பெற்றவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு இழுக்கத்தன இருக்கிற செக்கை இழுத்தவன் செக்கு இழுத்த செம்மல் இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கெழுத்து சிறை வெட்டி எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில் மண்ணெண்ணை வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படித்தவனுக்கு வேலை இல்லை பெரியாருக்கு எழுதுறாரு ஒரு கடிதம் இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து நீங்க உங்க நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிபார்சு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்குதுன்னு சொல்றாங்க நீங்க சிபார்சு செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிபார்சு கடிதம் கேட்டு எழுதுனத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டில் வச்சிருக்கீங்க இதை படிக்கும் போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆள் ஒண்ணும் இல்லை எனக்கிட்டே சிவாஜி கட்டி எழுதணும் தான் இப்படி காட்டுறதுக்கு வச்சிருக்கியா எதுக்கு வச்சிருக்க எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வாபூசியை விட நீங்க இங்க சிறந்து இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இந்த சொத்தை அழிச்சான் நீங்க அழிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு அடிநீங்க நீங்கள் அவன் எல்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடுங்க போராளிகள் நீங்க வாரிசு தேடிய முதலாளி

எங்க எங்களுக்கு சீமானோட கொள்கை இந்த மாதிரி பேசுற அந்த திராவிட மக்களத்துக்கு நீங்கள ஒழிக்கிறது தான் இப்ப நீங்க என்ன கொள்கை இருக்கீங்க எங்க கொள்கை பதினைஞ்சு வருஷமா பேசுவாங்க இப்ப கொள்கை இருக்கு திராவிடம் திராவிடம்னு பேசுறவங்கள ஓலிக்கிறதா એમ கொள்கை வேற ஏதாவது வேணுமா இது பெரியாரை ஏத்திட்டு கொள்கை இன்னை பெரியாரை எதிர்க்கிறது பெரியாரை ஏத்துக்குறதே ஒன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது பெரியாரு வெட்டி சாய்க்கிறது வேற ஏதாவது விளக்க வேணுமா கரைந்து வருதுன்னா நீ எங்க வந்து இதுபோல கரைந்து வருது ஏன் வளப்படுறா ஏன் வளப்படுறா கரைந்து வருதுன்னா எதுக்கு கரைந்து வருது ஒண்ணுமே இல்ல பயப்படாம போ பயப்படாத ஒருங்கிணைப்பாளர் எதை பேசுறாரு துணைவேந்தரை நீ எதிர்த்தியா நான் எதிர்த்தன திராவிடர்கள் ஆட்சி இருக்க நீங்க எதிர்த்தியலா நான் எதிர்க்கிறேன்னா புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டு எல்லா இடத்திலையும் இல்லந்தேடி கல்வி இதையெல்லாம் ஒத்துக்கிட்டு திணிச்சிக்கிறது நீங்களா எதிர்த்து அன்னையிலிருந்து புதிய கல்விக் கொள்கை நம் பிள்ளைகளுக்கு எழுதி மரண சாசனம்னு அறிஞர்கள் எழுதிருக்க அதை ஏற்க கூடாதுன்னு போராடுறது நான் நீங்க மறைமுகமா இதே ஆளுநரோட தேநீர் குடிக்கிறது கை குளிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு நாயங்க திசை நீதான் நாற்பத்தி ஒன் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்க அதிகாரம் புடி

பாட்களை கலகத்துக்கு வேந்தர்களை ஆளநரே நியமிக்கலாம்ங்கறதுல நீங்க எது அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடக்குதா அதுக்கு எதுக்கு போராட்டம் நடக்குதா நீங்க நடத்துறியளா அப்ப இருந்து எது சண்டை போடுது நாங்க புதிய குளிколகளை ஏற்கலனால் எங்களுக்கு வந்து பணம் தர மாட்டேங்கறாங்க அது புலம்பிக்கிட்டு பாக்கறீங்க என்ன எந்த குற்றச்சாட்டு இசை நீ அந்த பரப்பு அந்த வளர்ப்பு அந்த பழக்கம் உங்களுக்கு ஒண்ணுமே மடை மாத்திட்டே இருக்குது

அப்படியா அப்படியா எதுக்காக சந்திச்சம் சொல்லிட்டு போனீங்களா சந்திச்சு என்ன பேசணும்னு வெளியில வந்து சொன்னீங்களா வளர்ச்சிக்குன்னா எந்த வளர்ச்சிக்கு வளர்ச்சி மாநில வளர்ச்சி எது எதாவது சார்ந்த வளர்ச்சி வளர்ச்சி வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவனுக்கு உரிய பாதிப்புக்கான நிதியை பெற்றுக் கொடுக்க துப்பு இல்ல வளர்ச்சி பத்தி பேசிட்டு ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கல மத்திய அரசு எனக்கு பணம் கொடுக்கல என்கிட்ட வந்து நெஞ்சல் அடிச்சு புலம்பிட்டு இருக்க நாற்பது உறுப்பினர் நாக்கு வலிக்கலாம் வளர்ச்சி வளர்ச்சின்னு தம்பி

நீ ஒரு ஐபிஎஸ் கார்டர் நீ வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு கூடாது நீ போயிட்டு ஒரு அரசியல் கட்சியை அது பிரிவினைவாத கட்சி பேசவே கூடாது நீ போலீஸ் போய் நீ எப்படி பேசுவ உனக்கு மறவே தெரியல நீ என்ன படிச்ச நீடுங்க இதுவரை கேட்டதில் இது உருப்படியான கேள்வி கேளுங்க அத இவர்கிட்ட கேளு திராவிட திருவாளர்கிட்ட கேளுங்களா கேளுங்க கொடுஞ்செயல் தொடருது இதை தொடராமல் தடுக்கணும்னா இந்திய நாட்டை ஆள்கிற அந்த தல அதிகாரங்கள் தான் சரி பண்ணணும் இதே மாதிரி ஒரு மீனவரை கைது பண்ணி குஜராத் மீனவரை கொண்டு போற போது இந்திய கடற்படை விரட்டி போய் திரத்தி அவரை தடுத்து மீட்டுக்கிட்டு வந்தது செய்தி இருக்குது வளைவழியிலேயே படங்கள் இருக்குது நீங்கள் காணொலி இருக்கு பார்க்கலாம் அந்த மாதிரி ஏன் இந்த மீனவர்களை நீங்கள் கைது செய்யறதை இப்போ தான் காரைக்காலெலாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க ஆனால் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை சேர்ந்த நாகப்பட்டினம் ராமேஸ்வரம் மீனவர்களை நீங்கள் தொடர்ச்சியாக சிறை பிடிக்கிறீங்க சிறைப்பிடிக்கிறீங்க கேட்டால் எல்லை தாண்டி வர்றோங்கிறீங்க எல்லையை கடலுக்குள்ளே யார் வகுத்து புகுத்து பிரித்து வச்சுருக்கிறது இதுக்கு ஒரே தீர்வு கச்சத்தீவை திருப்பி எடுக்கிறது ஒன்றுதான் கச்சத்தீவை எனக்குன்னா கடல் பரப்பு எனக்கு தூரம் கச்சத்தீவு அவனுக்குன்னா அவனுக்கு கடல் பரப்பு தூரம் இதுக்கு இருக்கிற தீர்வை விட்டுட்டு இதை என்கிட்ட கேட்டு என்ன செய்ய முடியும் ஒருவேளை நான் தமிழ்நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்க கேளுங்க நான் தான் சொல்றேனே என்னை உட்கார வச்சிரு மீன் அவன் தோட்டுட்டான் அடுத்த நொடி கையெழுத்து போட்டு இந்த பதவிக்கு நான் பொருத்தமில்லாதவன் இறங்கிறேன்னு இறங்கிறேன் தொற்ற சொல்லு சொல்றேன் தொற்ற சொல்லு அதான் பெருமையா என்னை சொன்னா தேர் குடுத்து விடு வெயில் நேரத்தை வருவாங்க நான் மோர் குடித்து அனுப்புறேங்க சொல்லிருக்கு அதெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் புதுசு லட்சக்கணக்கான துப்பாக்கியை கடந்து போய் தை எந்த அளவனை பார்த்துட்டு வந்தேன் நான் எங்களுக்கு ஒரு கோரிக்கை தான் எரிய செருப்பு ஏழு எட்டு அந்த அளவுல இருக்கணும் கொஞ்சம் புதுசா இருக்கணும் முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டையா எரிங்க அது அப்படி எரிஞ்சா கூட உடஞ்சி வரும் ஆம்பளட்டா போட்டு வீசுங்க அது கொஞ்சம் கூடுதலா வெங்காயம் தூக்கலா வெங்காயம் வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு முடிஞ்சா மிளகு தூள் கொஞ்சம் போட்டு வீசிடு ஒண்ணுமே இருக்காது திராவிடம் சொல்லு ஒளியும் நான் கேட்கறதுக்கு சரியான அறிவார்ந்த பெருமக்கள் திராவிடம் என்ற சொல் எந்த மொழிச்சொல் எந்த மொழி சொல் ஆரிய எதிர்ப்புக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் ஆரிய படகடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படிதான் நாவுக்கரசர் பாடி இருக்கிறார் நீங்கள் எதாவது இருக்கா ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய் தான் நாவுக்கரசர் பாடி இருக்கார் ஆரிய ஆரிய படையிடந்த பாண்டியன் நெளிஞ்செழின்னு தான் சான்று இருக்குது எங்கள் திராவிடச் செழியன் எதாவது இருக்கான்னா திராவிடங்கிற சொல்லே நான் மனு சுருனதிலிருந்து எடுத்துக்கொண்டேன்னு கால்டுவல் சொல்லிருக்கார் உங்களுடைய முன்னவர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற கேடயம் மனு சுருநிலை எந்த எந்த சொல் இருந்திருக்கும் சமஸ்கிருத சொல்ல எடுத்து அவன் தாய்மொழியில ஒரு சொல்ல எடுத்து அவரை எதிர்க்கிறேன்னு நீ என்கிட்ட நாடகம் போட்டுக்கிட்டு இருந்திருக்க நாங்க நம்பிட்டு இருக்க எங்க தாத்தா நீ முத்தமிழ் காவலரை கி ஆஸ்வநாத வீழ்த்தி வீழ்த்திருக்கலாம் அண்ணல் தங்கவை வீழ்த்திருக்கலாம் சீப்பா ஆத்தினார்த்திருக்கலாம் மாபூசியை வீழ்த்திருக்கலாம் மரமிலடியில சாத்திருக்கலாம் பேர என்னை நீ அவ்வளவு எளிதா வீழ்த்திட முடியாது அத கவனத்தில் வச்சுக்கணும் நீங்க வரலாற்றிலேயே முதன் முதலா நீங்க இப்ப தான் ஒரு எதிரியை சந்திக்கிறீங்க

தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு இருபத்தி ரெண்டு பொது தொகுதி கொடுத்தேன் பதினாறு கொடுத்தேன் நிராகரிக்கப்பட்ட தமிழ் ஆதி ஆதிக்குடி குறவர் ஓயர் ஒட்டர் வன்னார் குய இந்த குயவர் இந்த என்ன சொல்றது தச்சர் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்தது கிடையாது முடி திருத்துற மருத்துவர்களுக்கு தான் நான் இடம் கொடுத்தேன் அதெல்லாம் நீங்கள் பேசலை பேசல அப்ப இப்பவாது தயவு செய்து என்னை போடுங்க போடுங்க பிளீஸ் தம்பி தம்பி இருங்க தம்பி இருங்க தம்பி ஒவ்வொருத்தரும் சொல்ல முடியும் இருங்க தம்பி வரலாற்றில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்று இருந்ததாகவே செய்தி இல்லைங்கிறது யாரு ஸ்டாலின் இந்த ஸ்டாலின்ல கட்சி அதிபர் ஜோசப் ஸ்டாலின் இது எம்மாத்தனம் முகலாய சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சேர சோழ பேரரசுகள் விஜயநகர பேரரசு எல்லாம் விழுந்திருக்கு இது ஒரு தூசு தரிசு பேரரசு ஒண்ணும் கிடையாது திராவிடம்னா என்ன திராவிடம்னா என்ன ஒரு அரை மணி நேரம் அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் திராவிடம் சொல் எந்த மொழிச்சோ தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் தூக்கிட்டு எங்களுடைய தாத்தம் புரட்சி பாவலன் எழுதுனா அந்த பாட்டை நான் பயன்படுத்துறேன் வாழ்வில் செம்மை அந்த பாட்டு இருக்குல்ல அதை பயன்படுத்துறேன் நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான இந்த பாட்டை தூக்கி அப்படி வச்சுட்டு தாத்தா மன்னிச்சுக்கிறாரு மனோன்மணியன் சுந்தரநாத சொல்லிட்டு தேசிய கீதம் எனக்கான தேசமா எனக்கான கீதமா அது இது என் தேசம் இது என் மொழி என் தாய் தமிழ் தாய் அதுக்கான பாட்டை தான் பேசணும் தேசிய கீதை தேசிய கீதை போய் பேச எனக்கு என்ன தெரியல இருக்குது தான் அவரோட நாங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் நிறுத்துறேன் இது என்ன கேள்வி நான் போட்டிட்டு தாங்க தேர்தலில் வைக்கிறாங்க ஏன்னா அவன் யாரு போட்டிட்டாலும் போடலாம் நான் போட்டிடுவேன் தெரியும் உறுதியா போட்டிடுறேன் வேற ஏதாவது கேள்வி இருக்கா மகிழ்ச்சி ஆனா துண்டிக்காம போடுங்க என் தங்கச்சி போட்ட சாப்பாடு எல்லாம் செலவழிச்சு அவங்க நிறுத்தின வர தொடரும் இந்த திராவிடம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல அது ஒண்ணு இல்லைன்னு சொல்ற நான் தொடங்கி இப்ப நிக்கிற களம் நான் தொடங்கி அரசியல் தமிழ் தேச அரசியல் இது என் தேசம் இங்கு வாழுகிற மக்களின் மொழி கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு தொண்டு தொட்ட வேளாண்மை காட்டு வளம் கனிம வளம் நீர் வளம் எல்லாற்றையும் காப்பது பெண்ணிய உரிமையை காப்பது பாதுகாப்பது கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வு தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் தமிழ் தேச அரசியல் இந்த அரசியலை நான் செய்கிறேன் இது நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு இருந்து இதே கோட்பாட்டில் உறுதியா இருக்கேன் உறுதியா இருக்கேன் பெரியார் ஆமா அது நான் வழி நடந்த பாதை இது நான் வழி நடத்தும் பாதை

தாத்தா சொல்றதை கேட்கவா நீங்க சொல்றதை கேட்கவா அது இருந்து என் பிள்ளைக்கு இந்த பாதையில அப்பா பயணிச்சுக்கிறாரு இதுல வந்தேன் இல்ல நான் காங்கிரஸ்ல இருந்தேன் அதுல இருந்து திமுக வந்தேன் திமுகல இருந்து வந்தேன் என் தலைவனை சந்திக்கிறவர் எனக்கு குறிப்பு இந்த இந்த அரசியல் இதான்டா நீ செய்ய வேண்டியதுன்னு அவர் படிப்பிச்சாரு நான் கடைபிடிக்கிறேன் நடக்கிறேன் இது ஏற்கிறவங்க என் கையை பிடிச்சு வர்றாங்க இதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா இருக்காங்க